வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். கிழக்கு மாகாண பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கல்லடியில் இடம்பெறவிருந்த காணி அபகரிப்பு முறியடிப்பு. வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் புதிய இருதய மற்றும் சிறுநீரக நோய் பிரிவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர்
எஸ் என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ் என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.
தொடர்வது விரிவான செய்திகள். கிழக்கு மாகாண பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வு நாளை செவ்வாய்க்கிழமை இடம்பெறவிருந்த நிலையில் குறித்த நிகழ்வு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நியமனம் வழங்கப்படவுள்ள பட்டதாரிகளின் பெயர் பட்டியலில் உள்ள குளறுபடிகள் காரணமாக இந்நிகழ்வு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த பெயர் பட்டியலில் தகுதியானவர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமல் தகுதியற்றவர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் இன்று திங்கட்கிழமை காலை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானை சந்தித்து இவ்விடயம் தொடர்பில் அவரது கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இதனை அடுத்து குறித்த பெயர் பட்டியலை மீள் பரிசோதித்த கிழக்கு மாகாண ஆளுநர் அதில் தவறுகள் இருப்பதை கண்டுபிடித்து அதை சரி செய்வதற்கு விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதன் காரணமாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் குறித்த நியமனம் வழங்கும் நிகழ்வை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் கிழக்கு மாகாண சபையின் கணனி பிரிவில் ஆசிரியர் நியமனம் வழங்கும் விடயத்தில் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பில் நூற்று பதினேழு புள்ளிகள் எடுத்த பட்டதாரி ஒருவரின் பெயர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாகவும் நூற்று எழுபத்தைந்து புள்ளி எடுத்த பட்டதாரியின் பெயர் குறித்த பட்டியலில் இல்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டதாக தகவல் ஒன்று தெரிவிக்கின்றது.
தற்போது நியமனம் வழங்குவதற்கான பெயர் பட்டியல் சர்ச்சையில் இருப்பதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இது தொடர்பாக பேசுவதற்கு அச்சம் வெளியிட்டுள்ள நிலையில் உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகள் பல முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் ஆளுநர் அலுவலகத்திலிருந்து இந்நிகழ்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பில் எவ்வித உத்தியோகபூர்வ அறிவிப்புகளும் இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலுள்ள தோனா பகுதியினை சிலர் அபகரிப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாகவும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் ஒரு குழுவினர் குறித்த பகுதியில் பாதுகாப்பு கேமராக்களை பூட்டி அப்பகுதியில் வேலிகள் இடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இவ்விடயம் தொடர்பில் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோர் மட்டக்களப்பு மாநகர சபையின் உதவியுடன் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்பினை தடுத்து நிறுத்தியுள்ளனர். அங்கு காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கேமராக்கள் அகற்றப்பட்டு மாநகர சபையின் வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பில் காத்தான்குடி போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புனானை பகுதியில் இன்று திங்கட்கிழமை காலை ஐந்து மணியளவில் இடம்பெற்ற கார் விபத்தில் கணவன் மற்றும் மனைவி படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் அல்ஹாஜ் ஹலால்தீன் என்பவரும் அவரது மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் காரில் கொழும்புக்கு சென்று ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். இதன்போது கார் வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் காரில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் காயமடைந்துள்ளனர். காரில் பயணித்த மூன்று பிள்ளைகளும் காயங்களின்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த கணவனும் மனைவியும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுமாறு கோரி திருகோணம கந்தளாய் முள்ளிப்பத்தானை சிங்கள வித்தியாலய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் இன்று திங்கட்கிழமை காலை திருகோணமலை கொழும்பு பிரதான வீதியில் தொண்ணூற்றி ஆறாவது குறுக்கு வழியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதில் கல்லூரியின் உயர்தர மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். வீதியோரத்தில் சுமார் ஒரு மணித்தியாலம் கவனயீர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டதுடன் எவ்வித அதிகாரிகளும் கண்டுகொள்ளாத காரணத்தினால் திருகோணமலை கொழும்பு பிரதான வீதி தொன்னூற்று ஆறு சந்தியில் பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகள் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் தம்பலகாமம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வந்து வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினார். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கந்தளாய் கல்வி வலய கல்வி பணிப்பாளர் காமினி பண்டாரவை அழைத்து பெற்றோருடன் கலந்துரையாடினார். அந்த கலந்துரையாடலில் ஏற்பட்ட உடன்பாட்டின் அடிப்படையில் இன்னும் ஒரு வாரத்தில் கோரிக்கைக்கு தகுந்த பதில் வழங்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
கிழக்கு மாகாணத்தில் விவசாயத்தை மேம்படுத்த உழவு இயந்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் திண்ம கழிவுகளை அகற்றவும் விவசாயத்தை மேம்படுத்தவும் ஆளுநர் செந்தில் தொண்டமானால் இயந்திரங்கள் மற்றும் உழவு இயந்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் பிரதம செயலாளர் ஆர் எம் பி ஏ ரத்நாயக்க, ஆளுநரின் செயலாளர் எல் பி மதநாயக்க, உள்ளூராட்சி திணைக்கள ஆணையாளர் மணிவண்ணன், விவசாய அமைச்சின் செயலாளர் முத்துப்பண்டா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட இருதய மற்றும் சிறுநீரக நோய் பிரிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது இந்த திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதிய மூன்று அடுக்கு கட்டடத்தில் இருதய சிகிச்சை பிரிவு, ஆய்வுக்கூடம், கார்டியோதொராசிக் தியேட்டர், இருதய அவசர சிகிச்சை பிரிவு, எக்கோ கார்டியோகிராஃபி, உடற்பயிற்சி, இசிஜி, நடமாடும் இரத்த அழுத்த கண்காணிப்பு பிரிவு, நடமாடும் இசிஜி கண்காணிப்பு பிரிவு போன்ற நவீன வசதிகள் உள்ளன. சிறுநீரகவியல் பிரிவில் டயாலிசிஸ் பிரிவு, ஸ்கேன் அறை மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கான விசேட வசதி அறை மற்றும் அறுவை சிகிச்சை பிரிவு போன்ற வசதிகள் உள்ளன. பெயர் பலகையை திரை நீக்கம் செய்து இதய நோய் மற்றும் சிறுநீரக நோய் பிரிவு அடங்கிய புதிய கட்டடத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்.
மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை அடையாளம் காணப்பட்ட இடத்தில் மன்னார் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றது.
பேசாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் நிலையில் கடற்படை அதிகாரி ஒருவர் உள்ளடங்கலாக எட்டு பேர் கடந்த சனிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுக்க பேசாலை போலீசாரின் கோரிக்கைக்கு அமைய நீதவான் அனுமதி வழங்கினார். இந்நிலையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் நீதவானின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த பகுதியில் அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மன்னார் பேசாலை போலீசார் மற்றும் உரிய திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். எனினும் குறித்த பகுதியில் பெக்கோ இயந்திரத்தை பயன்படுத்தி அகழ்வு பணிகள் நடைபெற்ற போதும் எவ்வித பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதேவேளை அகழ்வு பணியின் போது புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் எடுக்க ஊடகவியலாளர்களுக்கு பேசாலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அனுமதி வழங்கவில்லை.
ஐயாயிரம் ரூபாவிற்கு இஞ்சி விற்பனை செய்யப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன.
நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையத்திலேயே ஒரு கிலோகிராம் இஞ்சியின் சில்லறை விலை ஐயாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை ஒரு கிலோகிராம் எலுமிச்சையின் விலை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஆயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது.
கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதி சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இதற்கமைய இன்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் மூன்று ஏழு சதமாக பதிவாகியுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்று நான்கு ரூபாய் ஒன்பது ஒன்பது சதமாக பதிவாகியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். வைத்தியசாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் புதிதாக பிறந்த ஏழு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவர் மற்றும் குறித்த தனியார் வைத்தியசாலையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த வைத்தியசாலை உரிமம் பெறப்படாத நிலையில் இயங்கி வந்துள்ளதாகவும் வைத்தியசாலையில் அவசர நிலை வெளியேறும் பகுதி உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகள் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியா டெல்லி விவேக் விஹார் பகுதியில் அமைந்துள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவில் திடீரென தீ விபத்தில் ஏழு பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதன்போது தீ விபத்தில் இருந்து மீட்கப்பட்ட பனிரெண்டு குழந்தைகளில் ஏழு குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. காயமடைந்த குழந்தைகள் மற்றொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் சிச்சுவான் மாகாணத்தில் இன்று திங்கட்கிழமை சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று ஏற்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் பூஜ்ஜியம் மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து எந்தவொரு தகவலும் இதுவரையிலும் வெளியாகவில்லை.
பப்புவா நியூகினி மண் சரிவில் சிக்கி இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என அச்சம் வெளியாகியுள்ளது.
வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பேரிடர் காரணமாக இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் மண்ணில் புதையுண்டிருக்கலாம் என பப்புவா நியூ கினியாவின் தேசிய முகாமைத்துவ நிலையத்தின் இயக்குநர் கடிதம் ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளார். இடிபாடுகள் காரணமாக மீட்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் உயிரிழப்புகள் குறித்து துல்லியமான புள்ளி விவரங்கள் எதுவும் இதுவரையிலும் பெற்றுக்கொள்வது கடினமாக உள்ளது. சில பகுதிகளில் பத்து அடி ஆழத்தில் இடிபாடுகள் காணப்படுகின்றன. மேலும் அவற்றை அகற்றுவதற்கு போதிய இயந்திரங்களற்ற நிலையும் காணப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் அறுநூற்று எழுபது பேர் காணாமல் போயுள்ளனர் என தெரிவித்துள்ள நிலையில் மிக குறைவானவர்களின் உடல்களே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பப்புவா நியூ கினியாவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.
எஸ் என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ் என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.